வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, சரியான நேரத்தில்தான் உன் அப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். காரணத்தோடு தான் இந்த கந்தன் இன்று உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன். நிச்சயமாக இன்று உன்னுடைய வாழ்க்கையில் நான் முன்னின்று உனக்கு நடத்த வந்திருக்கின்ற இந்த விஷயம் இன்றைய இரவுக்குள் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நல்லதை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். என்ன நடக்கிறது என்று எல்லாம் நீ கலங்கி நின்றது போதும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உனக்கு நன்மைகளைத்தான் கொடுக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். எல்லா நேரங்களிலும் நமக்கான மகிழ்ச்சியையும் நமக்கான வெற்றியையும் நாம் உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம். அப்பன் முருகன் நம் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் நமக்கு நடத்தி கொடுப்பார் என்று நீ எண்ணிய உன்னுடைய எண்ணத்திற்கு இந்த விடியல் உனக்கு பதில் கொடுக்கும். ஏனென்றால் சஷ்டியும் செவ்வாய்க்கிழமையும் கூடி வந்து அப்பன் என்னை வணங்கிய நேரம் நான் உன்னை தேடி ஓடோடி வந்து விட்டேன். என் குழந்தையே, இதுதான் உனக்கான நேரம். இந்த நேரத்தில்தான் நீ வேண்டிய அந்த விஷயத்தை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த கந்தன் உன் முன்னால் வந்து விட்டேன். என் பிள்ளையே, எல்லாவற்றிற்கும் நேரம் காலம் என்று உண்டல்லவா? எல்லா விஷயங்களுக்குமே நேரம் காலம் எல்லாம் பார்த்துதான் நாம் ஒவ்வொன்றையும் செய்து கொண்டிருக்கிறோம் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நாம் எல்லாவற்றையும் சரியாக உணர்ந்து இந்த வாழ்க்கை நமக்கு தருகின்ற நம்பிக்கையை எல்லாம் என்னவென்று புரிந்து நாம் சரியானபடி இருந்து விட்டோமானால் அது போதும். தெய்வம் கொடுக்க நினைப்பதை பெறக்கூடிய நிலையில் நீ இருக்க வேண்டும். தெய்வம் தரும் பொழுது அதை நீ கண்டுகொள்ளாமல் நீ தவறான எண்ணங்களை சுமந்து கொண்டிருந்தாயானால் உன்னை தேடி வரக்கூடிய நல்ல விஷயங்கள் கூட உன்னை வந்து சேராமல் போய்விடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நல்லதொரு மாற்றம், நல்லதொரு திருப்பம், வாழ்க்கையின் உச்சம் என்று எல்லாவற்றையும் சரியாக தொடக்கூடிய வேளையில் நீ சட்டென்று எதையாவது விட்டுவிட்டாயானால் வரக்கூடிய நன்மைகள் கூட உன்னை பார்த்து சிரித்துவிட்டு சென்றுவிடும். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு கிடைக்காமல் போவதற்கு கூட வாய்ப்புகள் அதிகம் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலும் எதையும் தேடி தேடி அலைந்து நின்றது எல்லாம் போதும். இனிமேல் உனக்கு இந்த வாழ்க்கை சந்தோஷத்தின் உச்சத்தை தொட வேண்டிய காலகட்டத்திற்கு வந்துவிட்டது. நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு நிறைவாக கொடுக்க வேண்டிய நிலைக்கு இந்த வாழ்க்கை வந்துவிட்டது. நாம் எல்லாம் முடிந்து விட்டது என்று நினைத்திருந்தோம். ஆனால் ஆரம்பிக்கிறதே என்று நீயே உனக்குள் நினைக்கின்ற அளவிற்கு ஒரு சில விஷயங்கள் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, சந்தோஷத்தை நாம் தெளிவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா?
சந்தோஷம் என்ற ஒன்றை இந்த வாழ்க்கையில் நாம் உறுதியாக நினைக்க வேண்டும் அல்லவா? இல்லை என்றால் நமக்கு வரக்கூடிய நன்மைகள் கூட நம்மை வந்து தீண்டாமல் போய்விடும். நமக்கு வரக்கூடிய சந்தோஷங்கள் கூட என்னவென்று தெரியாமல் உன்னை ஏமாற்றிவிட்டு சென்றுவிடும். இப்படி இந்த வாழ்க்கையில் நீ பெறாமல் விட்டது ஏராளம். அதனால் இனியும் விட்டு விடாதே. இனியும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ தொலைத்து விடாதே. உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதும் உனக்காக நான் வருகிறேன் என்பதும் இனி எப்பொழுதும் உன் மனதிற்குள் நிலையாக நிற்க வேண்டும். சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு சாதகமாக மாறிவிட்டால் உனக்கே சில அறிகுறிகள் தோன்றும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் நன்மை என்கின்ற ஒரு அறிகுறி உனக்கே தோன்றும். அப்பொழுது தெய்வத்தின் அருளாசிகள் உன் வாழ்க்கையில் இருப்பதை நிச்சயமாகவும் நிறைவாகவும் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, இன்று நடக்கவிருந்த காரியத்தை விட்டுவிட்டு நாளை என்ன நடக்கும் என்று தேடுவதை விட இந்த நாளை நீ உனக்கு சாதகமாக மாற்ற வேண்டும். இந்த தருணத்தை நீ உன்னுடைய வாழ்க்கையாக நிச்சயமாக மாற வேண்டும். அதையெல்லாம் உன் கைகளில் தான் இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நாம் என்ன நினைக்கிறோம், ஏது நினைக்கிறோம் என்பதனை எல்லாம் கவனத்தில் கொண்டு நமக்கு வருகின்ற ஒவ்வொரு வெற்றியையும் நாம் சரியாக எதிர்கொள்ளும் பொழுது உன்னை சூழ்ந்து வருகின்ற பல தீமைகள் நிச்சயமாக உனக்கு மிகுந்த நன்மைகளை கொடுக்க தொடங்கிவிடும். என் பிள்ளையே, எல்லாமுமே ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உனக்கு சாதகமாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்றோ ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் நம்மை தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாமுமே நம்முடைய வாழ்க்கையில் ஓர் அற்புதத்தை நடத்தும் என்று கந்தன் சாதாரணமாக சொல்லிவிடவில்லை. உன் அப்பன் எதையும் அவ்வளவு எளிதாக சொல்ல நினைப்பதும் இல்லை. உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நான் உன் கண் முன்னால் நிறுத்துகிறேன் என்றால் நிச்சயமாக இதிலிருந்து உனக்கான மிகப்பெரிய சந்தோஷம் அங்கே உனக்கு காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இன்று இந்த விடியல் நான் உன் முன்னால் வந்திருக்கின்ற விடியல் உனக்கு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய விடியல், உனக்கான பேரதிசயத்தை தரக்கூடிய விடியல். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ நினைத்ததை விடவும் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை நடத்தத்தான் போகின்றது. நீ எதை சொன்னாலும் சரி, எதை வேண்டாம் என்று விட்டாலும் சரி, உன் கண் முன்னால் நான் உனக்கு நடத்த வேண்டும் என்று முடிவெடுத்ததை யார் நினைத்தாலும் இனி தடுக்க முடியாது. என் பிள்ளையே, கஷ்டம் வந்துவிட்டால் ஓம் சரவண பவ என்று சொல். மனதிற்குள் குழப்பம் வந்துவிட்டால் முருகா என்று என்னை ஒரு முறை அழைத்து பார். நிச்சயமாக எல்லாமும் மாறும். எல்லா மாற்றங்களும் உன்னை நிச்சயமாக நிமிர்ந்து வாழ வைக்கும். நீ தொலைத்ததை எல்லாம் எண்ணி கலங்கி நின்றது போதும். இனிமேல் எதையும் தொலைக்காமல் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நீ யோசித்து விட்டாயானால் உன்னை தேடி வருகின்ற அத்தனைக்கும் நிச்சயமாக சேர்த்து வைத்த ஒரு பலனை இந்த வாழ்க்கை உனக்கு உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நாம் எப்பொழுதும் தெய்வத்தின் குழந்தையாக வலம் வந்து கொண்டிருந்தோமானால் தெய்வம் ஆரம்பத்தில் ஒரு விஷயத்தை நமக்கு செய்யாமல் விட்டுவிட்டாலும் கூட நிச்சயமாக நம்முடைய பிரார்த்தனைகள் எதுவும் வீண் போகாது. தெய்வமே மனமிறங்கி வந்து இந்த பிள்ளை இந்த அளவில் நம்மை நினைக்கிறதே, நம் மீது நம்பிக்கை கொண்டு இந்த அளவில் தேடி வருகிறதே என்று சொல்லி அந்த வெற்றியை உனக்கு மனமிறங்கி கொடுத்து விடுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி முதல் உனக்காக நான் என்றும் உன் முன்னால் வந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை புரிந்து கொண்டு நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதில் நீ உன்னுடைய கவனத்தை மட்டும் சிதறடித்து விடாதே. இதற்குத்தான் சூழ்ச்சிகள் நடக்கிறது. உன்னுடைய எண்ணங்களை மாற்றத்தான் இங்கு பல முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. உன்னை இந்த வாழ்க்கையை விட்டே வெளியேற்றிவிட வேண்டும் என்று பல மனிதர்களினுடைய சிந்தனைகள் உன்னை சூழ்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் இதை விட்டு விட்டோமானால் இனி எப்பொழுதும் உன் வாழ்க்கையை இவர்கள் பதம் பார்ப்பதையே தன்னுடைய வேலையாக வைத்து கொண்டிருப்பார்கள். எதையுமே என் பிள்ளையை சுற்றி இருப்பவர்கள் யார், நாம் இவர்களோடு எந்த விஷயத்திற்காக பழகி கொண்டிருக்கிறோம் என்பதில் நீயும் கவனமாக இரு. எப்படி தன்னுடைய காரியத்திற்காக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காரியங்களை செய்கிறார்களோ, தனக்காக தன்னுடைய விருப்பத்திற்காக மற்றவர்களை பயன்படுத்துகிறார்களோ, அதுபோல நீ மற்றவர்களை பயன்படுத்தக்கூடாது. ஆனால் அதே நேரத்தில் அவர்கள் நம்மை பயன்படுத்திவிடக்கூடாது என்பதில் நீ மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். அவர்களினுடைய தேவைக்காக நம்மை பயன்படுத்திவிடக்கூடாது என்பதில் நீ மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். இல்லை என்றால் காலம் முழுமைக்குமே உன்னை இவர்கள் கேலி கூத்தாக்கி விடுவார்கள். வாழ்க்கை முழுமைக்குமே உன்னை மற்றவர்கள் வேடிக்கை பார்க்கும்படி கஷ்டங்களை கொடுத்து கொண்டே இருப்பார்கள். துன்பங்களையும் துயரங்களையும் உணர்ந்து இனி வரக்கூடிய ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் தெரிந்து என் பிள்ளை கந்தனின் அருளை பெற்றுக்கொண்ட மகிழ்ச்சியோடு நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை நோக்கிய உன்னுடைய பயணத்தை சரியாக தொடங்கு.
நிச்சயமாக என்றும் என்றென்றும் உனக்கு நல்லதே நடக்கும். அப்பனிருந்து உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை உறுதியாக கொடுப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இனி என்னாலும் நீ நினைத்ததை விட சிறப்பான விஷயங்கள் எல்லாம் உனக்கு நடக்கத்தான் போகின்றது. இந்த நாளை நீ குறித்து வைத்துக்கொள். இன்றிலிருந்து உன்னுடைய வெற்றிக்கான ஒவ்வொரு படிகளையும் நீ ஏறப் போகின்றாய் என்பதனை மறக்காதே. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.